அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாசிப்பருப்பு அவல் வச்சு ரொம்பவே புதுவிதமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலையும் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பு ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இங்கே ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே இன்னொரு பேசினில் வந்து அரை டம்ளர் வந்து அவல், நீங்கள் எந்த அவல்னாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு அவல் ரெண்டையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டுலேயுமே நம்ம வந்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த ரெண்டுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட பாசிப்பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட அவலும் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இங்கே வந்து நம்ம மிக்சி ஜார் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறின பாசிப்பருப்பு வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது தண்ணி தேவைப்படும். அப்போ அந்த ஊறின தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வடிச்சிட்டு பாசிப்பருப்பு உள்ளே ஆட் பண்ணிப்போம். பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம அவலை சேர்க்க போகிறோம். அவல் பாருங்கள் நல்லாவே உதிரி உதிரியாக சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ எல்லா அவலையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி அதை வந்து சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற பாசிப்பருப்பு அவலை பொறுத்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாலாம் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய துண்டு ஃபுல்லாக இஞ்சியை நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட கூடவே லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊறின தண்ணியை வந்து சேர்க்க போகிறோம். ஊறின தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன் கன்சிஸ்டன்சி. மாவை வந்து நம்ம அரைச்சி இங்கே பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றியாச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நீர்க்க தண்ணி விட்டுறக்கூடாது. இதுதான் சரியான ஸ்டேஜ். அப்போ தான் வந்து நமக்கு ரெசிபி சரியாக வரும். இப்போ இதில் நான் இப்போது ரெசிபிக்கு தேவையான அளவு இப்போ நான் கொஞ்சமாக மட்டும் எடுத்து பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் ஒரு 2-3 கரண்டியை மட்டும் இப்போ நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றிட்டு என்னென்னலாம் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தோசை வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு அவல் ரெண்டுமே நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சோம், அது மட்டும்தான். இப்போ இதை நம்ம மாவை அரைச்சோன்னே இப்போ நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு 2-3 கரண்டியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், தேவையான அளவு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே வாக்கிறதோட இந்த மாதிரி கொஞ்சம் கேரட், குடமிளகா அதெல்லாம் போட்டு வார்த்தா இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரே ஒரு கேரட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம குடமிளகா சேர்க்க போகிறோம். கால் குடமிளகாயை மட்டும் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி கொஞ்சத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ் இல்லாமலே சாப்பிட்லாம். ஏன்னா உள்ள காய்கறிலாம் போட்டனால அப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் போட்டு கலந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு பாருங்கள், இப்போ இந்த கேரட் குடமிளகாலாம் சேர்த்தனால ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கெட்டியாக. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த இப்போ ஆப்பக்கடாயில் தான் நான் வந்து இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து இது தோசைக்கல்லில் கூட ப்ரிப்பேர் பண்ணி பண்ணலாம். அதே மாதிரி கடாயில் வந்து நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து நம்ம ரெடி பண்ண மாவை நல்ல ஒரு 1.25 கரண்டி எடுத்து அப்படியே நடுவில் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஒரு கரண்டி சேர்த்தாச்சு. இன்னொரு கால் கரண்டியை சேர்த்துட்டு லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் இதுக்கு சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து சுற்றி விட்டுறலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம ஈனோ சேர்க்கலை, பேக்கிங் சோடா சேர்க்கலை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பாசிப்பருப்பு ஊறுற டைம் தான் டக்குன்னு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகணும். நம்ம மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா ரெடி ஆகட்டும். மூடி வச்சுருங்க. இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுத்து. மெதுவாக நம்ம அப்படியே ஓரங்கள் எடுப்போம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம் நல்லா ரெடி ஆகணுங்கிறதுனால. இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் எல்லாமே நல்லா ரெடி ஆகிட்டு அழகாக எடுக்க வந்துடுத்து பாருங்கள். அப்படியே வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா ஓரங்கள்லாம் நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக வந்திருக்கு. மறுபடியும் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அடுத்த சைட் ரெடி ஆகட்டும். இது வந்து இன்றைக்கி நாங்கள் இங்கே ஆப்பக்கடாயில் விட்டு காட்டியிருக்கோம். நம்ம வந்து தோசைக்கல்லுலையும் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அதே மாதிரி இதுலேயும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். தோசை மாதிரி நம்ம வந்து வாக்கலாம். இதுலேயும் நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. நல்லா குண்டா ஊத்தாப்பம் மாதிரி நம்ம வந்து விட்டுக்கணும். அவ்வளோதான். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுலேயும் வந்து நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். நீங்கள் ரெண்டுலேயுமே பண்ணிக்கலாம். இதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெடி ஆகட்டும். இந்த சைடு வந்து ரெடி ஆகிடுத்து பாருங்க. மெதுவாக நம்ம அப்படியே எடுத்து திருப்பி போட்டுடலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். நம்மளோட தோசை வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம அப்படியே எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, இந்த வெஜிடபிள்ஸ், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தோட சாப்பிட்டாலே பார்த்தாலே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
நம்ம ஆப்பக்கடாயில் ரெடி பண்ணதும் நல்லா ரெடி ஆகிடுது பாருங்கள். அதையும் வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து ஒன்று ஆப்பக்கடாயில் ரெடி பண்ணி காட்டியிருக்கோம், இன்னொன்று வந்து நம்ம தோசைக்கல்லையும் ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கோம். ரெண்டுமே வந்து ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு பண்ணியிருக்கோம். நான் அதை வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே பாசிப்பருப்பு அவலை வச்சு இந்த ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.